அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். இது என்னதுமா? இது என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. எனது பெயர் முகமது சஜீரன். தந்தையின் பெயர் முகமது யாசரா ரபாத். ஜனத்துல் ஃபிர்தோஸ் குர்ஆன் மாசாவில் ஓதுகிறேன். தோட்டக்கார நண்பா தலைப்பில் ஓத வந்துகிறேன். இரண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். இருவருக்கும் தோட்டம் இருந்துச்சாம். இருவரும் விவசாயம். அதில் ஒருவர் அல்லாவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவராம். மற்றொருவர் அல்லாவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்ளாதவராம். இந்த நம்பிக்கை கொள்ளாதவருக்கு அல்லாஹ் ரெண்டு தோட்டம் வழங்கினாங்களாம். இந்த ரெண்டு தோட்டத்தை சூழ பெருத்து மரங்கள் இருந்துச்சாம். இந்த மரங்களுக்கு நடுவே வேறு பயிர்கள் இருந்துச்சாம். அந்த ரெண்டு தோட்டத்துக்கும் நடுவுல ஒரு ஆறு இருந்துச்சாம். அது பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்துச்சாம். திராட்சை மரம், பேச்ச மரம், ஆறு என அனைத்தும் அவனுக்கு வழங்கப்பட்டிருந்துச்சாம். அவனது நண்பனை பார்த்தானா, அவனுக்கு இதை போல எதுவுமே வழங்கலையாம். அதனால இவன் தான் பெருமையுடையவன், இவன் தான் பணபலமோ மக்கள் செல்வாக்கோ அதிகமாக வைத்திருக்கவன் என்று அவன் சொன்னானா. இருவரும் இவனது தோட்டத்துக்குள்ள போனாங்களாம். போயிட்டு இருக்கும்போது இந்த ஆணவக்காரனுக்கு பெருமை தலை கடித்ததாம். எனது தோட்டம் செழிப்பாக இருக்கிறது, இது எப்போதும் அழிந்து போகாது என்று நான் நினைக்கிறேன். உலகம் அழியும் சொல்றாங்க, உலகமே அழிந்து வறுமையே வந்தாலும் இந்த உலகத்துல இப்படியான வளங்களை தந்தவன் இதை விட சிறந்ததை மறுமையில எனக்கு தரமாட்டானா என்று அவன் சொன்னானா. அவனது நண்பனுக்கு இவனது ஆணவம் பிடிக்கவில்லை, இவனது மறுமையை மறக்கும் மனநிலை பிடிக்கவில்லை. எனவே நண்பன் வழிகட்டி விடக்கூடாது என்பதற்காக புத்தி கூற ஆரம்பித்தான். நல்ல நண்பன் எப்போதும் நல்வழிப்படுத்துவதானே முற்படுவர். உன்னை மண்ணாலும் ஒரு துளி நீரித்தாலும் படைத்தவன் ரட்சகனை நீ மறுக்கிறியா? சாதாரண ஒரு துளி நீரிலிருந்து உன்னை படைத்தவன் மீண்டும் உன்னை உயிர் கொடுப்பு எழுப்ப மாட்டான் என்று நீ எண்ணுகிறியா? தப்பு நண்பா, தப்பு. உன்னை போல் எனக்கு பணப்பணமோ மக்கள் செல்வாக்கோ இல்லாவிட்டால் நான் ஏன் அல்லாவை என் ரட்சகனாக எண்ணுகிறேன்? நான் அவனுக்கு எதையும் இணை வைக்க மாட்டேன். நீ உன் தோட்டத்திற்கு தற்பெருமையோடு நுழையாம மாஷா அல்லா லா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லி நுழைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் நாடியதே நடக்கும். சக்தி அனைத்தும் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்று நம்புவதுதான் இறை நம்பிக்கையாளரின் வார்த்தையாகும். நீ தற்பெருமை கொள்ளாதே, அல்லாஹ்வின் ஆற்றலை புரிந்து கொள். பணம் இருக்கிறது என பெருமை கொள்ளாதே. அல்லாஹ் நாடினால் உனது தோட்டத்தை விட சிறந்தது எனக்கு தரலாம் என்று நான் நம்புகிறேன்.
இப்படியா நீ பெருமை கொண்டிருந்த வையன் உனது தோட்டத்தையும் அழித்துவிடும் ஆற்றல் உள்ளவன் என்று அவன் எடுத்து கூறினானா. ஆணவக்காரனுக்கு அறிவுரை பயனளிக்கவில்லை. நல்ல நண்பனின் அறிவுரையை அவன் ஏற்கவில்லை. தனது தோட்டம் தனது திறமையால் தான் உருவானது என்ற எண்ணம் தான் அவனது மனதில் இருந்தது. தனது ரெண்டு தோட்டத்துக்கும் நடுசுல ஒரு ஆறு ஓடும்போது எப்படி என் தோட்டம் செழிப்பை இழக்கும் என்று அவன் எண்ணினானா. ஆணவக்காரனுக்கு தண்டனை. ஒரு நாள் காலையில ஆணவக்காரன் அவன் தோட்டத்துக்கு வந்தானா. தோட்டத்துக்கு வரும்போது மரங்கள் எல்லாம் கீழே விழுந்து கிடந்துச்சான். செழிப்பாக காட்சி அளித்த ஏனையான விவசாயங்கள் எல்லாம் அழிந்து போயிருந்துச்சான். அப்போதான் தனது தவறை உணர்ந்தான். தான் இறைவனுக்கு இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்றவன் இரு கைகளையும் பிசைந்து கொண்டானாம். தன்னுடைய ஆணவம், தன்னுடைய தவறான சிந்தனை போக்கிற்கு இந்த உலகிலேயே எனக்கு தண்டனை கிடைத்து விட்டது என்று அவன் உணர்ந்தான். நல்ல நண்பனின் அறிவுரையே அவன் ஏற்கவில்லை. அல்லாஹ் தந்த வளங்களுக்கு அவன் நன்றி செலுத்தவில்லை. அல்லாஹ் தந்த வளங்களுக்கு அவன் நன்றி செலுத்தவில்லை. தனது தோட்டம் தனது ஆற்றலால் திறமையால் தான் உருவானது என்று அவன் தப்பாக எண்ணினான். இதுவே அவனது அழிவுக்கும் இழிவுக்கும் காரணமாக இருந்தது. சூரா அல் காஃபிர் அத்தியாயம் 18 32ஆம் வசனங்களிலிருந்து 42ஆம் வசனங்கள் வரை கூறினான். எனக்காகவும் என் பெற்றோருக்காகவும் என் உஸ்தாதுக்காகவும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் குர்ஆன் மாசா வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லாஹ். அவ்வளோதானா?
பேர் மட்டும்.